அவர் என்ன செய்தாருங்க பெருசா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிவத்தொண்டு தான். சிவனடியாரை வந்து டெய்லி வீட்டுக்கு வர வச்சு திரு அமுது படைக்கிற தொண்டு தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார். சிவனடியார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யாருங்க அப்படின்னா, திருநீர் அணிந்து உத்திராட்சம் அணிந்த யார் வந்தாலும் சிவனே வருவதாக கருதுவார். கலிக்கம்பர் யார் வந்தாலும் சரி, திருநீர் அணிந்து உத்திராட்சம் அணிந்து யார் வந்தாலும் சிவனே வருவதாக பார்ப்பார். இப்போ வரவங்களை முறையா வீட்டுக்கு வர வச்சு பாத பூஜை செஞ்சு திருமுது படைக்கிற தொண்டு தான் செஞ்சுட்டு இருந்தார். அப்படி ஒரு நாள் திருமுது படைக்கிறதுக்கு ஒரு சிவனடியார் வர்றப்ப அவங்க மனைவி கரக நீர் வார்க்க தாமதிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, தன்கிட்ட வேலை செஞ்ச ஆளே சிவனடியாரா வீட்டுக்கு வந்திருக்காரு, நம்மள்ட்ட வேலை செஞ்ச ஆள் மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு சன நேரம் தாமதிச்சிருக்காங்க. அந்த பாத பூஜை செய்யறதுக்கு கரக நீர் வார்க்க தாமதித்த காரணத்தால் கலிக்கம்பர் தன் சிவத்தொண்டுக்கு ஊறு நேர்ந்ததாக கருதி அவர் எப்பவுமே ஒரு உடைவாள் ஒன்று வைத்திருப்பாரா, அந்த உடைவாளை எடுத்து மனைவியின் இரு கரங்களையும் வெட்டுகிறார். எப்படியாப்பட்ட இறைவன் மேல பக்தி இருந்தா மனைவி வந்து ஒரு சின்ன குற்றம் செஞ்சிருக்காங்கன்னு தெரிந்தும் மனைவியின் இரு கரங்களையும் வெட்டிடுறார். அப்ப இங்க இருக்கிற பிரளய கணேசர் காட்சி கொடுத்து அவங்க மனைவிக்கு இரு கரங்களையும் கொடுத்திருக்காரு. அதனால இங்க இருக்கிற இறைவன் பேரு கை வழங்கீசனார் அப்படின்னு ஒரு பேரு. அப்புறம் அவங்களுக்கு முக்தியும் கொடுத்ததா ஐதீகம். இங்க அந்த இடத்துல அவங்க முன்னோர்கள் எல்லாம் சேர்ந்து 1938 அவருக்கு வந்து ஒரு மடாலயம் வரணும் அப்படின்னு ஒரு நோக்கத்துல எல்லாம் வாங்கியிருந்தாங்க. இப்போ இந்த கலிக்கம்பருக்குன்னு தனி மடாலயம் 2014 கட்டி முடிக்கப்பட்டு இப்படி ஒரு 10-11 வருடங்களா ஆகிட்டு இருக்கு. இப்போ மாதம் மாதம் அந்த ரேவதி குரு பூஜையை வந்து சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகத்தின் சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற நம்ம வணிக வைத்திய சொந்தங்களை அவருடைய வழித்தோன்றல்களை ஒருங்கிணைத்து பண்ணணும்னு ஒரு உயரிய நோக்கத்தால நம்ம எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். சிவனடியார சிவனா பார்க்கறவர் தான் கலிக்கம்பர். நம்ம பொதுமக்களாகட்டும் நம்மளாகட்டும் யார சிவனடியார நம்ம சிவனா பார்க்கணும். உத்திராட்சம் அணிந்து திருநீர் அடிக்கிறது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காதுங்க. அது இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அது எப்போ உங்களுக்கு கொடுக்குறாரோ அப்போதான் அது அவனுக்கு. உத்திராட்சம் அணிந்து எல்லாராலும் அணிய முடியாது. அந்த பாக்கியம் இறைவனால் எப்போ வழங்கப்படுதோ அப்போதான் அது நடக்கும். அவங்கள நம்ம எல்லாம் பொதுமக்களாக நம்மளும் சரி, அவருடைய வழித்தோன்றல் நாங்களும் சரி, அவங்களெல்லாம் நம்ம சிவனா தான் பார்க்கணும். அந்த மாதிரி உயரிய நோக்கத்துல தான் இந்த முறையா இந்த மாதிரி மாத பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. இன்றைய மாத பூஜை வந்து விழுப்புரம்.